ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Day 4 lunch box recipe என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை பிரியாணி செஞ்சு கொடுத்தேங்க. சாப்பாடு ஒரு சைட் குக் ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து முட்டை வேக போட்டிருக்கேன். அண்ட் பீட்ரூட் பொரியலுக்கானது எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணி நல்லா தாளிச்சிக்கலாம். நான் கருவேப்பிலை ஆட் பண்ணல, நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. செய்யும் போது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதில் பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தேவையான உப்பு போட்டு மூடி வச்சு குக் பண்ணுறேன். லோ ஃப்ளேமில் போட்டு நான் குக் பண்ணுறேன். அது ஒரு சைட் குக் ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து சாப்பாடு வந்து ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. அந்த சாப்பாடை வந்து நம்ம பார்த்துட்டு வடிச்சிடலாம். அதுக்கப்புறம் திருப்பி அந்த மூடி எடுத்து 70% வந்து நல்லாவே பீட்ரூட் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் அதில் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணி பரட்டி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக விட்டுறேன். இங்கே வந்து கொண்டக்கடலை பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. சாதத்தை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. நைட் வந்து சப்பாத்தி மீதமாக இருந்தது, சப்பாத்தி தான் பையன் கேட்டான். அதனால் அதை கட் பண்ணி எக்கு போட்டு கொத்து சப்பாத்தியாக ரெடி பண்ணியாச்சு. அதையும் அவருக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தாச்சு. அண்டு ஹனி பன் வேணும்னு சொல்லியிருந்தாங்க, வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம். அந்த ஹனி பன்னையும் அவருக்கு ஸ்நாக்ஸுக்கு ஒரு 2 பீஸ் வச்சு பேக் பண்ணியாச்சு. அதில் கொஞ்சம் ஹனி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஹனியை வந்து அது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அவருக்கு பேக் பண்ணியாச்சு. இந்த ஹனி பன் எப்படி செய்கிறது அண்ட் கொண்டக்கடலை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் பார்க்கணுன்னா தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.